இதுவரை எந்த வஹாபியும் கேள்வி கேட்பதற்கு வரவில்லை. அதனால் அண்மை அண்மை காலமாக அவர்கள் எம்மிடம் முன்வைக்கும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். அது எழுநூற்றி எண்பத்தாறு பிஸ்மில்லா என்பதை எழுநூற்றி எண்பத்தாறு என்று இலக்கத்தில் எழுதுவதற்கு ஆதாரம் உண்டா இல்லையா? இது ஷரியத்துக்கு முரண்பட்டதா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் நம்ம எழுதுறதுக்கு பகரமா இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க பத்திரிகைகள்ல கடிதத்துல எல்லாம். இப்போ அதான் கேட்குறாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் என்பதுக்கு பகரமா இதை போடலாமா, இது தப்பா, அது இது போட்டால் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதாகத்தான் ஆகுமா அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. எழுநூத்தி எண்பத்தாறு ஏழெட்டாறுங்கிறது நாம் பிஸ்மில்லா சொல்லியிருக்கிறோம் என்பதனுடைய அடையாள எண் தானே தவிர ஒரு காலும் இந்த ஏழு எட்டு ஆறுங்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதாக ஆகாது அப்படின்னு புரிஞ்சுக்கணுங்க. பிஸ்மில்லா சொல்லி தானே சாப்பிடணும். ஒரு ஆள் ஒரு பொருளை சாப்பிட போறாரு, ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிறாரு. குளிக்க போறாரு, ஏழு எட்டு ஆறு. செய்ய முடியுமா? முடியாது. பிஸ்மில்லா ரஹ்மான் தான் சொல்லணும். அதே நீ என்ன வணங்குறீங்க, அப்ப ஏழு எட்டு ஆறு பிஸ்மில்லா இல்லைன்னு ஆகி போச்சு. ஏன் அது பிஸ்மில்லா இருந்தா ஏழு எட்டு ஆறு சொல்லிடலாமே? இப்ப நீங்க நம்ம எல்லாம் சிரிச்சதே என்ன தெரியுது, நம்ம எல்லாம் அப்படி செய்யலைன்னு ஆகி போச்சு. அப்ப இல்லை என்ன வழங்குது? அப்ப எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறது ஒரு அடையாள சங்கேத மொழி. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லியிருக்கிற அடையாளம். ஏன்னு சொன்னா ஒரு கடிதம் எழுதுவோம், அது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதிட்டோம் வைங்களேன், குர்ஆனில் ஒரு பகுதி அது. வாங்குற கடிதத்தை வாங்கி படிச்சுப்பட்டு தூக்கி போடுவார். அது நஜீஸுக்கும் போகலாம், குப்பைத்தட்டிக்கும் போகலாம். அல்லாஹ்வுடைய வசனம் அது, வசனத்தில் ஒரு பகுதி அது. நஜீஸ் உள்ள இடத்துக்கு போகக்கூடாது. நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் ரொம்ப பேணிக்கா இருப்பாங்க. குர்ஆன் மதிப்பு அது ரொம்ப பேணிக்கா இருப்பாங்க. அதனால அப்படி எழுதலை. அப்ப நபீ நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுனாங்க மன்னர்களுக்கு, புகாரிலாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன்னர்களுக்கு எழுதுனாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி போட்டு தான் எழுதுனாங்க. அவங்க எழுதுறது மன்னர்களுக்கு. மன்னர்களுக்கு எழுதப்பட்ட கடிதங்கள் உரிய முறையிலே மதிப்பளித்து பாதுகாக்கப்படும். இப்ப நம்ம இது இப்ப இலங்கைன்னு வச்சுக்க, இலங்கை ஜனாதிபதிக்கு இன்னொரு நாட்டில இருந்து கடிதம் வருது, அது படிச்சு போட்டு கீழே போட்டுருவாரா? அது உரிய மரியாதையோடு வைப்பார். ஏன்னா அரசர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் காலத்தால் பாதுகாக்கப்படும் உரிய மரியாதையோடு. நபீனா சலாசன் கடிதம் எழுதல யாருக்கு? மன்னர்களுக்கு. அது மரியாதையா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனா இங்க நம்மளும் அப்படி இல்லையே, கடிதத்தை படிச்சு பார்த்து தூக்கில போட்டுருவோம். சில பேர் கிழிச்சு கிழிச்சு போடுவாங்க, சில சும்மா போட்டுருவாங்க, நஜீசில போய் கிடக்கும். அதற்காக தான் முன்னோர்கள் அதில் எழுதாம பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிவிட்டு எழுதுவாங்களா? சம்பந்தப்பட்டவருக்கு நான் பிஸ்மில்லா சொல்லிக்கிறேன் காமிக்கணும்ல, ஏழு எட்டாயிரம் போட்ட வேண்டியது. இந்த கடிதம் போய் சேரும்ல, அவர் ஏழு எட்டாயிரம் பார்த்த உடனே எழுதனவங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி தான் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவரு பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லிக்கிட்டு கடிதத்தை படிக்க ஆரம்பிப்பார். ஆக ரெண்டு பேரும் பிஸ்மில்லா சொல்லுங்கிறதுக்கு ஒரு சங்கேத மொழி தானே தவிர ஏழெட்டாறு ஒரு காலும் பிஸ்மில்லா ஆகாது. அதுக்கே ஏழெட்டாறு வைக்கணும் அப்படி ஒரு காரணம் கேட்கலாம். அது ஏதோ ஒரு அடிப்படையில் போட்டிருக்காங்க. ஏழெட்டாறு தான்ங்கிறது நமக்கு நிபந்தனை கிடையாது. இப்போ முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து நூறை வச்சுக்கிடுவோம். நூறு வச்சுக்கிட்டா நான் பிஸ்மில்லா சொன்னோம்னு அர்த்தம். நீங்களும் புரிஞ்சுக்கலாம், நம்மளும் முடிவு எடுத்தோம்னு வைங்களேன், நூறு நம்பரே போடலாம். ஏழெட்டாறு தான் ஒண்ணு என்ன இருக்கு?
ஆனா நடைமுறையில ஏழு எட்டாறு இருக்குது. அது வந்து நம்பர் வந்து அதுக்காக ஆகாது. இப்போ அது எப்படி ஏழு எட்டாறு போட்டா இந்த ஒரு வார்த்தை வருகிறதே அப்படி சில பேர் கணக்கு போட்டு பார்த்து வேற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. வந்தா நமக்கு என்ன இருக்கு, நம்ம எந்த நோக்கம்? இப்போ ஒண்ணும் வேணாம், பேங்க்கு போறோம், சில பணம் எடுக்கிறதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க பன்னிரெண்டு, அங்க பிப்டீன் கூட இவர் ஓடுவார். இவர் பேர் என்ன பிப்டீனா? இவர் ஓடுவார். சரி, இவர் அப்துல் காரா இருப்பாரு. அதுக்கு அடுத்து ஒரு பாலசுப்ரமணியம் வருவாரு, அவர் பிப்டீன் அவரும் தான் ஓடுவாரு. இப்ப அது எப்படி பிப்டீன் அப்துல் கார் போகலாம், பாலசுப்ரமணியருக்கு பிப்டீன் வருதாண்டா கேட்கறது. அவர் வந்து நமக்கு என்ன, அந்த இடத்துல பிப்டீங்கிறது அப்துல் கார் கொடுக்கப்பட்டுச்சு, அதனால போறாரு. ஆனா ஏழு எட்டாருக்கு அந்த அர்த்தம் வருது, இந்த அது தேவையில்லை. சரி, இதை வேற அதுதான் நமக்கு அவசியம் கிடையாது. அதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன், நம்ம எல்லாம் சேர்த்து நூறு வார்த்தையை போட்டுக்கணும், நூறு போட்டா பிஸ்மில்லா, அது கூட செய்யலாம் தான். ஆக அது ஒரு சங்கேத மொழியை தவிர பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது அல்ல என்பதை நான் புரிஞ்சுக்கணும்.